செய்திகள் தொடர் மழையின் காரணமாக மேட்டுப்பாளையம் உதகை இடையிலான மலை ரயில் போக்குவரத்து பதினைந்து பதினாறு பதினேழு ஆகிய மூன்று நாட்களுக்கு ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நெல்லை மாவட்டம் அகஸ்தியர் அருவி பகுதியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது வருகின்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெற இருந்த திமுக செயற்குழு கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார் தொடர் காரணமாக சதுரகிரி மலை கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல வனத்துறை தடை விதித்துள்ளது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து ஆறாயிரம் கனடி நீர் வெளியேற்றப்படுகிறது முதற்கட்டமாக ஏழு கோவில்களில் பக்தர்கள் தங்களது தரிசன அனுபவம் குறித்த மதிப்பீட்டினையும் ஆலோசனைகளையும் அளிக்கும் வகையில் மின்னணு ஆலோசனை பெட்டிகளை வடபழனியில் இந்து சமய அநலத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு எம்எல்ஏவுமான இவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் சற்று முன்காலமானார் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எழுநூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது மாற்றுத்திறனாளி மாணவர்களின் நலனுக்காக புதிய திறன் பயிற்சி மையம் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் பொங்கல் தொகுப்பு விற்பனை செய்யப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள திருவண்ணாமலையில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்பட்டது டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ குரூப் போர் தேர்விற்கான பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்ற குகேஷ் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் பூண்டி ஏரியில் இருந்து வினா பனிரெண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வென்ற குகேஷ் அவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் அஞ்சல் புயல் பாதிப்பிற்காக அமைச்சர்களின் ஒரு மாத ஊதியமாக ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் கசோலியை வழங்கினார் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து நான்காயிரத்தி ஐநூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்தார் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் மூலம் கடன் உதவிகளை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் ஸ்ரீவைகுண்டம் அணையிலிருந்து வினாடிக்கு அறுபதாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது தென் தமிழகத்தில் இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு நீர்த்திறப்பு பனிரெண்டாயிரம் கன அடியில் இருந்து பதினாறாயிரத்தி ஐநூறு கனடியாக அதிகரித்துள்ளது தமிழ்நாட்டில் உள்ள பதினோரு அரசு பொறியியல் கல்லூரிகளில் நவீன ஆய்வகங்களை அமைக்க நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த குகேஷ் அவர்கள் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் டூ டூ ஏ தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது எலான் மஸ்க் அவர்களின் சொத்து மதிப்பு முப்பத்தி மூன்று லட்சம் கோடியை தாண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை முழு பலத்துடன் போராடி தடுத்து நிறுத்துவோம் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் மதுரை உலக தமிழ் சங்கத்தில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இளந்தமிழர் இலக்கிய பயிற்சி பட்டறை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது விழுப்புரம் மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றங் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பதிவுத்துறையில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை பதினான்காயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் உயர்கல்வி படிப்பவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி சதவீதத்திற்கு மேல் உயர்ந்துள்ளதாக அமைச்சர் செலியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் நடிகை நயன்தாரா அவர்களுக்கு எதிராக நடிகர் தனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கில் ஜனவரி எட்டாம் தேதி விசாரணை நடத்தப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது இன்று முதல் பதினான்காம் தேதி வரை திருச்சி என்ஐடியில் பதினான்காவது கட்டமைப்பு பொறியியல் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சைதாப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு அருகே வணிக வளாகம் கட்ட முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்